ஆண்டவரை பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். ஆதியாய் அந்தமாயிருப்பவர் நீரே, இருப்பவர் நீரே.
இருப்பவர் நீரே,
ஆருயிர் அனைத்தும் காப்பவர் அவரே, காப்பவர் அவரே.
காப்பவர் நீரே,
ஆதியாய் அந்தமாயிருப்பவர் அவரே, இருப்பவர் அவரே.
இருப்பவர் இவரே,
ஆருயிர் அனைத்தும் காப்பவர் அவரே, காப்பவர் அவரே.
காப்பவர் அவரே,
அன்பும் அருளும் நிறைந்தவர் அவரே, நிறைந்தவர் அவரே.
நிறைந்தவர் அவரே,
எனவே அவரை வாழ்த்துங்கள், ஆண்டவரை பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள்.
ஆண்டவரை பாடுங்கள்.
ஆண்டவரை பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையை பற்றி ஏன் என்னை கேட்கிறீர்?
என்று. நல்லவர் ஒருவரே, நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடியும் என்றார். அவர் எவற்றை என்று கேட்டார். இயேசு கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று கூறினார். அந்த இளைஞர் அவரிடம், இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று கேட்டார். அதுக்கு இயேசு, நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நீ நிறைவு பெற பற்றை விடு, என்னை பின்பற்று. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, எனக்கு என செயல் வேறு இல்லை, யாவும் இங்கு ஒரு நின் தனக்கு என தரும் உடல் பொருள் ஆவியும் தந்தேன். தாயுமானவருடைய வார்த்தைகள்: சிந்தை, செய்கை, கேள்வி, வாக்கு சீரில் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத மூர்க்கனேன். கொலை, களவு, காமம், கோபம் விட்டால் அன்றோ மலை இலக்காய் நின் அருள்தான் வாய்க்கும் பராபரமே. தாயுமானவர், மாட்டினேன் மனத்தை மறுமையை உணர மாட்டேன், மருள் அவா மனத்தாகி மயங்கினேன் மதியிலேன். அப்பர். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். தனக்கென முயலா பிறர்க்கென முயலுபவர் உண்மையானே. புறநானூறு. இயேசு அன்பானவர்களே, இவைகளெல்லாம் ஆண்டவர் சொன்ன இந்த நிறை வாழ்வை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது, உன்னிடம் இருப்பதையெல்லாம் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின் சென்று வா, என்னை பின் செல். அந்த பணக்கார இளைஞன் வருத்தத்தோடு திரும்பிச் சென்றான். இயேசுவுக்கும் வருத்தம், பொருள் பற்று.
எப்பொழுது இந்த பற்றை விளக்குகிறோமோ அப்பொழுதுதான் நாம் அந்த பிடியிலிருந்து மீள முடியும். கட்டவிழ்த்து போகவிடும் இயேசுவே, பாவ கட்டுகளை அவிழ்த்து விடும் இயேசுவே என்று நாம் பாடுகிறோம், செபிக்கிறோம். எவைகளெல்லாம் நம்மை கட்டி போட்டிருக்கின்றனவோ, அது பணமாக இருக்கலாம் அல்லது வேறு வகையான வெறியாக இருக்கலாம், பல வகையான ஆசைகளாக இருக்கலாம். அவைகளை எல்லாம் இப்பொழுது நாம் பார்த்தோம். கொலை, களவு, காமம், இப்படி பல வகைகளான தலைகளால் கட்டி போடப்பட்ட நம்முடைய இந்த அகவாழ்வு விடுதலை பெற வேண்டும் என்றால் ஆண்டவரை நாடி தேடி வர வேண்டும். C.K. Lewis என்ற அறிஞர், you cannot just go on being a good egg, you must either hatch or go bad. நீ ஒரு நல்ல முட்டையாக இருக்க முடியாது. ஒன்று நீ பொறிக்கப்பட வேண்டும் அல்லது கூழ் முட்டையாக வேண்டும். ஏதாவது ஒரு வகையிலே பயன்பட்டாக வேண்டும். முட்டையாகவே இருக்க முடியாது. ஒன்று உணவுக்கு பயன்பட வேண்டும் அல்லது கோழி குஞ்சாக வர வேண்டும். இந்த ரெண்டுக்கும் பயன்படவில்லை என்றால் அது கூழ் முட்டை, கெட்டுப்போன முட்டை, எதற்கும் பயன்படாத முட்டை. அப்படி என்னுடைய வாழ்வு, you can't just only Christ, not I but Christ. ஆகவே வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார் என்று சொல்லும் பொழுது அங்கே கிறிஸ்துவினுடைய தன்மைகள் இருக்க வேண்டும். இயேசுவின் திருஹൃதய மணவல்லிய ஜெபங்களிலே நாம் அடிக்கடி சொல்வது, இயேசுவின் திருஹൃதயமே எங்கள் இதயத்தை உம்முடைய இதயம் போல் ஆக்கியருளும். எங்களுடைய இதயம் பல வகையான பற்றுகளால் அலைந்து கொண்டிருக்கிறது, பல வகையான பராக்குகள், தேவையற்றவைகளை நாங்கள் பிடித்து கொண்டிருக்கிறோம், தேவையானதை விட்டு விடுகிறோம் என்ற நிலையில் இருக்கும்பொழுது எங்களுடைய இதயங்கள் உம்முடைய இதயம் போல் ஆகட்டும். முதலில் அன்பு தீயினால் பற்றி எறிதல், பிறருக்காக கரிசனத்தோடு இருத்தல், யாருக்கு தேவையோ அவர்களுக்கு முதலிடம் முக்கியத்துவம் கொடுத்தல், அந்த பரிவு, கருணை, இரக்கம் இவைகளை நாம் இயேசுவிடமிருந்து பல கோணங்களில் பார்க்கின்றோம். எனவே வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார் என்னும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் நான் இருக்கிறேனா? சங்கீதம் 34:15, Detach yourself from evil, do good, seek peace. தீயவற்றிலிருந்து உன்னை விடுவித்துக்கொள், நல்ல சமாதானத்தை தேடு. ஆக தீயவைகள் மலிந்து நிற்கின்ற இந்த உலகத்திலே அவைகளிலிருந்து நான் என்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்றால் அது ஒரு சவால்.
மனசாட்சியின்படி நல்ல வழிகளை தேர்ந்தெடுத்து வாழ்தல் என்பது ஒரு சவால். ஆகவேதான் நாம் ஆண்டவரை நாடி தேடி வந்து இந்த மறைக்கல்வியின் ஆழத்தை உணர்ந்து நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்பட வைத்து கொண்டோம் என்றால் அந்த உறுதியான பாறை போல, அம்மியை போல உறுதியாக இருப்போம். காற்றடித்தால் பறந்து போகாது, மழை பெய்தால் கரைந்து போகாது. அப்படியே இருக்கின்ற நிலை போல நான் என்றும் இயேசுவுக்கு உகந்தவராக இருக்க முடியும். இல்லை என்றால் பல வகையான பராக்குகள், புயற்காற்றோ சாதாரண காற்றோ அல்லது சுழற்காற்றோ காற்றடித்தால் பறந்து போகும் காகிதத்தை போல அல்ல, மழை பெய்தால் கரைந்து விடக்கூடிய வகையில் அல்ல, உறுதியான நிலையில் இருப்பேன், இருக்க வேண்டும். Lord Jesus, you alone can satisfy the deepest longing in my heart. No other treasure can equal you. ஆண்டவராய் இயேசுவே, நீர் ஒருவர்தான் என்னை முழுமையாக திருப்தி செய்ய முடியும். உம்மை அடைந்தால் அன்றி எம் ஆன்மா அமைதி காண்பதில்லை. You alone can give rest to our souls. Keep me from all discontent, possessiveness, greed and selfishness, that I may have joy in knowing that you alone are my joy, you alone are my truth, you alone my treasure, and you alone are my true portion. ஆண்டவராய் இயேசுவே, நீர் ஒருவர் மட்டுமே என் இதய ஏக்கத்தை தணிக்க முடியும். வேறு எந்த புதையலும் அதற்கு ஈடாகாது. நிறைவில்லா தன்மை, விடாப்பிடிவாத தன்மை, சுயநலப்பற்று, பேராசை, தன்னலம் இவற்றிலிருந்து எம்மை காப்பாற்றும். உம்மை அறிவதனால் நீர் ஒருவரே மகிழ்ச்சியும் உண்மையான சொத்தும் எனது பாக்கியமுமாக இருக்கின்றேன். புனித சின்னப்பரை போல வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார் என்ற ஒரு மனநிலையை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. வறுமையிலும் வளமையிலும் நாங்கள் வாழும் பொழுது உம்மை சிக்கென பற்றி கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களாக எம்மை திடப்படுத்தும், உறுதிப்படுத்தும். எங்களுடைய விசுவாசம் ஆழமாக உறுதியாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிது படைப்பிலே. என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே. அர்ச்சனை பூவாய் ஈசனும் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன்.
நானும்
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே.
நெஞ்ச வீணையில் இத்தனை ராகங்கள் மிகு உன் படைப்பிலே.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.